உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். யாழ் மண் ஒரு மக்கள் சேவையாளனை இழந்திருக்கின்றது. அனைவரும் கொண்டாடும் நல்ல ஒரு மனிதநேய பண்பாளன், கிருபா சாரதி பயிற்சி நிறுவனத்தின் உரிமையாளர் அழகசுந்தரம் கிருபாகரன் அவர்கள் உயிரிழந்த சம்பவம் என்பது அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. யார் என்று பாராமல், கட்சி பேதங்கள் பாராமல், உதவி என்று யார் அவரை தேடிச் சென்றாலும் உடனடியாகவே இல்லை என்று சொல்லாமல் உதவியை செய்யும் ஒருவராகவே கிருபாகரன் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் அதிக சேவையினை ஆற்றியவராக இருக்கின்றார். அவர் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினருக்கான வேட்பாளராக போட்டியிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. இவர் ஐக்கிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளராகவும் கடமையாற்றியிருக்கின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. அரசியல் கட்சி என்பதற்கு அப்பால் அவரை யார் உதவி என்று கேட்டுச் சென்றாலும் உடனடியாகவே உதவியை செய்யும் ஒருவராக, இளையவர்களின் மனங்களை வென்ற ஒருவராக இருக்கின்றார் கிருபாகரன். இவருக்கும் டியூப் தமிழுக்கும் என்ன சம்பந்தம் என்றால், எங்களுடைய டியூப் தமிழ் எஃப்எம் வானொலி ஆரம்பிக்கும் பொழுது முதல் முதலாக எங்களுடைய வானொலிக்கு அனுசரணை வழங்கியவராகவும், வானொலியின் ஆரம்ப நாள் நிகழ்வில் கலந்து கொண்டு எங்களுடைய ஆரம்பத்தை வாழ்த்திய ஒருவராகவும், எமக்கு துணை நின்ற ஒருவராகவும் இருக்கின்றார். என்றும் எங்களுடைய டியூப் தமிழின் வரலாற்றில் கிருபாகரன் அவர்களுடைய பெயரும் பொறிக்கப்பட்டதாகவே இருக்கும். ஏனென்று சொன்னால், அந்த நேரத்தில் நாங்கள் இவ்வாறு தான் எங்களுடைய சேவையை மக்களுக்கு வழங்கப் போகின்றோம், இவ்வாறு எங்களுடைய சேவை மக்களோடு இணைந்திருக்க போகிறது என்பதை அவர் அறியவில்லை. ஆனால் எங்களுடைய ஆரம்பத்தில் துணையாக நின்ற ஒரு நல் மனிதனாக இருக்கின்றார். எங்கள் மேல் பலர் பல விமர்சனங்களை சொன்னாலும் கிருபாகரன் அவர்கள் எந்த இடத்தில் நின்றாலும் டியூப் தமிழுக்காகவே பேசிய ஒருவராக இருக்கின்றார். எப்படி பலருக்கும் கிருபாகரனுடைய மரணம் அதிர்ச்சியான ஒரு தகவலாக இருந்ததோ அது போலவே எங்களுக்கும் இருந்தது. எங்களுடைய டியூப் தமிழ் தமிழ்கொடி குழுமத்தின் சார்பாக அழகசுந்தரம் கிருபாகரன் அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய துயரால் துயரும் குடும்பத்தினருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மனதால் மக்களுக்கு உணர்வுபூர்வமான சேவையை செய்பவர்கள் அரிதானவர்களாக இருக்கின்றார்கள். தாங்கள் ஒரு சிறிய ஒரு விடயத்தை செய்தாலே அதை பெரிதாக படம் பிடித்து காட்டுபவர்கள் மத்தியில் தன்னுடைய பல சேவைகளை வெளியே சொல்லாத ஒருவராகத்தான் கிருபாகரன் அவர்கள் இருந்திருக்கின்றார். இவருடைய இழப்பு இளையவர்கள் மத்தியிலும் தொழில்துறையை ஆரம்பிக்கும் உறவுகள் மத்தியிலும் ஒரு பேரிழப்பாகவே பார்க்கப்படுகின்றது. ஏனென்று சொன்னால், புதிய புதிய தொழில்களை ஆரம்பிக்கும் இளையவர்களுக்கு அவர்களுடைய ஆரம்ப முதலீட்டிற்கு பணத்தினை கொடுத்து உதவியவராகவும் கிருபாகரன் அவர்கள் இருக்கின்றார். இவர் கட்சி பேதங்களை கடந்து மக்கள் மனங்களை வென்ற ஒருவராக இருக்கின்றார். எங்களுடைய யாழ் மக்கள் இனங்கண்டு கொண்டாடாத ஒருவராகவும், வாய்ப்பினை கொடுக்காத ஒருவராகவும், மக்கள் தங்களுக்கான ஒருவராக தெரிவு செய்யாத ஒருவராகவும் கிருபாகரன் அவர்கள் இருக்கின்றார். மக்கள் நழுவ விட்டிருக்கின்றார்கள் கிருபாகரன் அவர்களுடைய அரசியல் சேவையையும் என்றுதான் சொல்ல வேண்டும். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.